பாண்டியன் இருந்துட்டு என்னடா இது இவ்வளோ செலவு பண்ணி இந்த சிசிடிவி கேமராவை மாட்டினா இதில் ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நல்லா தெளிவாக தெரியுது. அங்கே கொசு வந்து கூண்டு வச்சுருந்தது, அதை க்ளீன் பண்ண அப்போவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருது. அப்போ கூட பாருடா கருப்பு வெளியும் பழைய படத்தில் வர்ற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ஃபுல்லாக லைட்டு தான் போடணும் அப்படின்ற மாதிரி. நைட் நேரத்துலையும் இல்லை லைட்டும் போட்டால் எவர கரண்ட்டு பில்லை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கும் கஷ்டமாக இருக்குது இதுவும் கஷ்டமாக இருக்குன்னா எப்படி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி ஒரு பக்கம் சொல்லவும் அதுக்கு அடுத்ததா நீ வெள் லைட்டு மட்டும் போடு, வெளியே பாரு உன் அண்ணன் பையன் எப்படி நம்ம வீட்டை குரு குரு குருன்னு பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னா தினம் தினம் இப்படி தானே பார்த்துட்டு இருப்பான், அவன் நைட் நேரத்தில் வந்து ஏதாவது தூக்கிட்டு கூட போயிடுவான்டா, அதனால் நீ லைட்டை போடு, ஆகிற பில்லு ஆகட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. இன்னைக்கு நைட்டு தூங்கின மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ஒரு பக்கம் புலம்புறாரு. அதுக்கு அடுத்ததாக கதிர் இருந்துட்டா அவங்க ஃப்ரெண்டு வந்து ராஜா அன்னைக்கு நடு ரோட்ல யாரையோ துரத்திட்டு ஓடினால அந்த வீடியோ எங்கிட்ட இருக்கு, உனக்கு அனுப்புறேன் நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை பார்க்குறாரு. நானே உன்னை எழுப்பலாம்னு நினச்சேன், என்ன நீ இந்த ஓட்டம் ஓடுற, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல சின்ன வயசுல ஸ்கூலில் கூட நீ என்ன ஆகுவன்னு கேட்டால் நான் அப்போ கூட போலீஸ் ஆகுவேன்னு தான் சொன்னேன். லாஸ்ட்டில் கூட நான் தான் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சுட்டு வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே கல்யாண பேச்சை பேசி அது எங்கெங்கேயோ போய் முடிஞ்சு இப்போ இங்கே வந்து நிற்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் உன்னோட சாம்பியன் தான், உனக்கும் எனக்கும் காலையில் 5 மணிக்கு கிரவுண்டில் போட்டி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அலாம் வச்சு தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம செந்தில் சரவணன் இருந்துட்டு ஃபோட்டோலாம் ஸ்டேட்டஸில் வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வீட்டில் யாரும் பார்த்துருக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் கட் பண்ணி விடுறாரு. வேற யார் பார்க்கறதுக்காக நீங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க, நீயும் நானும் பார்க்க தான் உருப்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததா ஏமாமா மீனா வந்து எனக்கு ஜிமிக்கி வாங்கி கொடுத்தாங்க, ராஜு வந்து எனக்கு பரிசு வாங்கி கொடுத்தாங்க, அத்தை கூட அடுத்த வாரம் கடை தெருவுக்கு போனால் புடவை வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க, அரசி கூட ஒரு பெரிய சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் உங்களுக்கு எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணும்னு தோணலைல்ல, க்ரீட்டிங் கார்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி தரணும்னு தான் நான் நினச்சேன். அதுக்கு வேற அப்பா திட்டுவாரேன்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டான்னு நிப்பாட்டிக்கினேன், தேவையில்லாமல் எதுக்கு செலவு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொன்ன உடனே தங்கமயில் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. 5 மணிக்கு அலாரம் அடிக்குது. ராஜை எழுப்பி நேராக கிரவுண்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே தங்கமயில் எந்திரிச்சிடுறாங்க. எங்கே கிளம்பிட்டீங்க, டியூஷன் இருக்குல்ல, எக்ஸாம் வேறு வரப்போகுது, அதனால் பசங்களுக்கு இன்னைக்கு காலையிலே டியூஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிரவுண்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே கிரவுண்டை பார்த்தோன்னே சின்ன வயசுலேருந்தே இங்கே ஓடணுன்னு எனக்கு ஆசை. சரி இப்போ ஓடு, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஓ என்கிட்ட நீ பயப்படுறியா அப்படி, யார் பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தயாராகிறாங்க.